தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் அமுத தமிழில் குளித்து புனிதம் பெற்ற அன்னை தமிழை ஆதிக்க ஹிந்தி அடிமை சாசனம் எழுத முற்பட்ட போது ஆர்ப்பரித்து எழுந்தது தமிழின அக்னி குஞ்சு. அதில் வெந்து தணிந்தது வீணர்கள் கூட்டம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஏழாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் முதல் முறையாக வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் ராஜகோபாலாச்சாரி தலைமையில் அமைந்த அரசு பள்ளிகளில் ஹிந்தி படிப்பதை கட்டாயமாக்கியது. அதை எதிர்த்து எதிர்க்கட்சியாக விளங்கிய நீதிக்கட்சி தலைவர்களும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் ஆவேசமாய் எழுந்தனர். ஆதிக்கம் செலுத்த வந்த ஹிந்தியை சவப்பெட்டியில் கிடத்தி முதல் ஆணியை அடித்தனர். ஆனால் ஆதிக்கம் செலுத்த வந்த ஹிந்தியோ சவப்பெட்டியில் அடித்த ஆணியை பூனை குறுக்கே வந்த சகுனமாக நினைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு மீண்டும் தனது பரிவாரங்களோடு ஆதிக்கம் செலுத்த வந்தது. இம்முறை ஒவ்வொரு மாணவனும் ஒரு அக்னி குஞ்சாய் மாறி ஹிந்தி மரப்பொந்தினிடை தன்னையே பொருத்திக் கொண்டனர். சகுன தடையாக வந்தது பூனையல்ல, தமிழை காக்க தன்னை விழுங்க வந்த பூகம்பம் என்பதை புரிந்து கொண்டது ஹிந்தி. கொள்ளிக்கட்டையை எடுத்து தலையை சொரிந்து கொண்டது ஹிந்தி. ஹிந்திக்கெதிராய் தணலில் தங்களையே வருத்திக் கொண்டனர். இனமானம் காக்க, இருவிழியாய் இருக்கும் தமிழை கண்மணியாய் காக்க கனலில் தங்களை கருக்கிக் கொண்டனர். மாணவர்கள் போராட்டங்கள் வலுத்தன. அந்த போராட்டத்தில் ஒரு போர் வீரனாக, ஒரு போராட்டப் பாதையாகவே தனது இளம் பருவத்தை தொடங்கியவர்தான் மா. நடராசன். தஞ்சை அருகே உள்ள விளார் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்து மூன்றாம் தேதி பிறந்தார். மாணவர் பருவத்தில் தமிழ் மீது மாறாத காதல் கொண்டிருந்தார். இளம் வயதிலேயே திராவிட இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்டவர். இறுதி வரை திராவிட இயக்கங்களோடு தன்னை பிணைத்துக் கொண்டவர். கல்லூரி காலங்களில் தமிழ் மீது தனி ஈடுபாடு. கொள்கைகளோடு மாறுபாடு கொண்டவர்களை கூட நடராசன் அவர்களின் தமிழ் உணர்வு அவரோடு கைகுலுக்க வைத்தது.
வைகோ, துரைமுருகன், சுப்பு என பின்னாளில் மாற்று அரசியல் இயக்கங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர்களை நடராசனின் தமிழ் உணர்வுதான் ஒன்றிணைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு சின்னம்மாவை கரம் பிடித்த நடராசன் பின்னர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அஇஅதிமுக தொடங்கிய போது உள்ளார்ந்த நன்றி வைத்திருந்தார். பின்னர் மாண்புமிகு அம்மா அரசியல் களத்தில் தனியொரு ஆளாய் சூறாவளியாய் சுழன்றடித்த போது பல்வேறு தீய சக்திகள் மாண்புமிகு அம்மாவுக்கு எதிராக சதிவலை விரித்தனர். அப்போது மாண்புமிகு அம்மாவுக்கு அரணாக இருந்து பாதுகாப்பும் ஆலோசனையும் வழங்கினர் நடராசனும் சின்னம்மாவும். தன் வாழ்நாள் முழுவதும் மாண்புமிகு அம்மாவுக்காகவே பல தியாகங்களை செய்தவர்கள். தமிழ் மீது தணியாத தாகம் கொண்ட நடராசன் தமிழரசி, புதிய பார்வை என்ற தமிழ் இதழ்களை தொடங்கி தமிழ் ஆர்வலர்களின் எழுத்துக்களை பிரசுரிக்கச் செய்தார். தமிழ் கற்று பலருக்கு தனி அடையாளம் கொடுத்தார் நடராசன். ஒவ்வொரு ஆண்டும் தஞ்சையில் தமிழுக்காக விழா எடுத்தார். பல நன்கொடைகளை அளித்தார். தமிழர் திருநாளாம் பொங்கல் விழாவை நடத்தி பல தமிழறிஞர்களை நன்கொடைகளால் கௌரவித்தார். அவர் வெளியே வந்தால் தன் பையில் எப்போதும் சில நூறு ரூபாய்களை வைத்திருப்பார். எதிரே வருபவர் யாராக இருந்தாலும் கையில் இருக்கும் ரூபாய்களை அள்ளிக் கொடுப்பார். புதிய இடத்திற்குப் போனால் கூட அவர் முகத்தை பார்த்துவிட்டால் அந்த பகுதி ஏழை மக்கள் வெளியே கூடிவிடுவார்கள். எல்லோருக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை செய்யாமல் போக மாட்டார். மறக்க முடியுமா? கொத்து கொத்தாய் பிணங்கள், கொஞ்சமும் ஆறாத ரணங்கள், இலங்கை அரசு நடத்திய தமிழின படுகொலையை, ஒன்றரை லட்சம் தமிழர்களுக்கு பாடை கட்டிய பாதகத்தை மறக்க முடியுமா? இலங்கை தமிழர்கள் உறவிழந்து, வீடிழந்து, நாடிழந்து நாசமாய் போன போது தமிழ் உணர்வாளர்கள் இரத்தக் கண்ணீர் வடித்தனர். இதயம் வெடித்து துடித்தனர். அந்த ஆறாத ரணத்தை நினைவுகளாய் தஞ்சையில் தன் சொந்த நிலத்தில் ஒரு நினைவிடம் எழுப்பி முள்ளிவாய்க்கால் முற்றம் என பெயர் வைத்தார் நடராசன்.
உலகத்தில் மிகப்பெரிய இனப்படுகொலையாக கருதப்படும் இலங்கை தமிழின படுகொலை உலக வரலாற்றில் என்றென்றும் கருப்புக் கரையாய் நீக்கமற நிறைந்திருக்கும், சோகம் தாங்கி நிலைத்து நிற்கும். இலங்கையில் நடைபெற்ற இறுதிப் போரின் போது கொத்துக் கொத்தாய் கொல்லப்பட்ட தமிழினத்திற்காக அந்த ஆறாத ரணத்தை நினைவுகளில் தேக்கி வைத்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துரைக்கும் வகையில் அமைக்கப்பட்டதுதான் தஞ்சையின் முள்ளிவாய்க்கால் முற்றம். மா. நடராசன் எனும் ஒரு மகத்தான தமிழன் மனதில் எழுந்த ஆழமான சிந்தனையின் அடையாள வடிவம்தான் இது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இந்த நினைவு முற்றத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. முதலில் ஒரு நினைவு தூணாக மட்டுமே அமைக்கப்படவிருந்த இந்த முற்றம் இறுதிப்போரில் நிகழ்ந்த அவலங்கள், தமிழர்களின் அகோர மரணங்கள், இன அழிப்பு என்ற பெயரில் நடத்தப்பட்ட மனித வேட்டை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஒரு நினைவுச் சின்னமாக முள்ளிவாய்க்கால் முற்றம் நிலைநிறுத்தப்பட்டது. தஞ்சையில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சுமார் ஒன்று புள்ளி ஏழு ஐந்து ஏக்கரில் அமைக்கப்பட்டதுதான் இலங்கையின் இனப்படுகொலையை இயம்பும் இந்த நினைவுச் சின்னம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்ட தளகர்த்தர் மா. நடராசன் இந்த நினைவு முற்றத்திற்காக தனது சொந்த நிலத்தை வழங்கினார். வரலாறுகள் எல்லாமே எப்போதும் திருத்தி எழுதப்படுவதுதான் என்பது பலரது கருத்து. ஆனால் ஈழ இறுதிப்போர் வரலாற்றின் உண்மையான பக்கங்களின் ஒரு தொகுப்புதான் இந்த முள்ளிவாய்க்கால் முற்றம். பிரணாப் முகர்ஜி, பழ நெடுமாறன், வைகோ, திருமாவளவன் மட்டுமல்லாமல் இந்தியாவின் பல தலைவர்களோடு அவருக்கு நெருக்கம் உண்டு. முன்னாள் பிரதமர் வி பி சிங்கிற்கு மிகவும் நெருக்கமானவர் நடராசன் என எல்லா தலைவர்களிடமும் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார் நடராசன். புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா சேர்ந்து நடித்த பல படங்களுக்கு தன் பாடல்களால் வலு சேர்த்த கவிஞர் வாலியை நானும் இந்த நூற்றாண்டும் என்கிற தொடரை எழுத வைத்தவர் நடராசன்.
மா. நடராசன் எனும் மகத்தான தமிழனின் படத்திறப்பு விழா இன்று. சான்றோர்களும் ஆன்றோர்களும் மாற்று முகாம் ஆர்வலர்களும் தங்களது புகழஞ்சலிகளால் இந்த வீர தமிழ் மகனுக்கு புதிய புறநானூறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்பால் ஆர்வம் கொண்டு தமிழுக்காக சேவைகள் பல செய்து மாற்று கருத்து கொண்டவர்களைக் கூட தம் தமிழ் உணர்வால் ஈர்த்து உடலால் மறைந்துவிட்ட மா. நடராசன் தமிழர்கள் மத்தியில் இன்று படமாக, தமிழ் கனவை கண்களில் கனலாய் ஏந்தி நிற்கும் இளைஞர்களுக்கோ பாடமாக. Jaya Plus செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன்.